குறளும் பொருளும் என்ற தலைப்பிலே அன்புடைமை பற்றி பேச வருகின்றார். வாருங்கள் ஐயா, கேட்போம்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜய் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜய் அவர்கட்கும் என் வணக்கம். குறளும் பொருளும் அதிகாரம் எட்டு, அன்புடைமை எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என்னுள் பதிந்தவைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. திருக்குறளை பற்றி அடியேன் எழுதிய ஒரு சிறு கவிதையை வழங்குகிறேன். மனமே மனமே குறளை படித்திடு, திரு குறளை படித்திடு. தினமே தினமே நலமே நலமே விளையும் படித்திடு. மனமே மனமே குறளை படித்திடு, திரு குறளை படித்திடு. ஒன்றிப்படி ஊன்றிப்படி நன்குப்படி நன்றே படி, என்றும் படி எதிலும் படி திருக்குறளை, என்றும் படி எதிலும் படி திருக்குறளை படி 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 உயர்வாய் படி உயர்வாய் படி உயர்வாய் படி. அறத்துப்பால் அதிகாரம் எட்டு, அன்புடைமை. மனைவி மக்கள் முதலிய தொடர்புடையோர்களிடம் அன்பு கொண்டு நடத்தல் இல்லறம் நடைபெறுவதற்கு அன்பே அடிப்படை காரணம் ஆகும். அருள் பிறப்பதற்கும் அன்பே காரணமாகும். வாழ்க்கை துணைவியிடம் அன்பு இல்லையேல் இல்லறம் நடவாது.
கவிதை புத்தகத்தை கவிதைகள்
அன்பின் சிறப்பினை சிறப்பாக இவ்வதிகாரம் கூறுகிறது.
ம்?
அதாவது அன்புடைமை அதிகாரம் இவ்வாறாக கூறுகிறது. இனி இவ்வதிகாரத்தில் உள்ள குறட்பாக்களை சிந்திப்போம்.
பொதிகை சவுந்தரராஜன், ராமலிங்கம், மணிகண்டன் ஆக்கள், ஜெயாமணிகண்டன்.
எழுபத்தி ஒன்றாவது திருக்குறள். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ், ஆர்வலர் புன்கண் நீர் பூசல் தரும். அன்பிற்கு அடைத்து வைக்கும் தாழ்பால் உள்ளதோ? அன்புடையார் சிந்தும் சிறு கண்ணீரே உள்ளிருக்கும் அன்பை பலரும் அறிய பறைசாற்றிவிடும். எழுபத்தி இரண்டாவது திருக்குறள். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு.
அவ்வளவும் போடலாம்.
அன்பில்லாதவர் எல்லா பொருள்களையும் தமக்கே பயன்படுத்துவர். அன்புடையவரோ தம் உடம்பையும் பிறர்க்கு பயன்படுத்துவர். எழுபத்தி மூணாவது திருக்குறள். அன்போடு இயைந்த வழக்கு என்ப ஆர் உயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு.
பெறுதற்கரிய மக்கள் உயிர்க்கு உடம்போடு சேர்ந்துள்ள தொடர்பை அன்போடு பொருந்தி வாழ்ந்ததன் பயன் என்று அறிவுடை அறிவுடையோர் கூறுவர். எழுபத்தி நான்காவது திருக்குறள். அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடாச் சிறப்பு. அன்பு பிறரிடம் விருப்பத்தை உண்டாக்கும். அவ்விருப்பம் எல்லோரிடத்திலும் நட்பு என்று சொல்லப்படும் பெரும் சிறப்பை தரும். எழுபத்தி ஐந்தாவது திருக்குறள். அன்புற்று அமர்ந்த வழக்கு என்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. உலகத்தில் இன்பம் நுகர்ந்தவர் அடையும் சிறப்பு அவர் இல்வாழ்க்கையில் அன்பு கொண்டு வாழ்ந்ததன் பயன் என்று அறிவுடையோர் கூறுவர். எழுபத்தி ஆறாவது திருக்குறள். அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அஃதே துணை. அறத்திற்கு மட்டுமே துணையாகும் என்று சிலர் சொல்வர். அவர் அறியார் தீமையை களையவும் அவ் அவ்வன்பே துணையாகும். எழுபத்தி ஏழாவது திருக்குறள். என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம். எலும்பில்லாத புழுவை வெயில் காய்ந்து வருத்துவது போல அன்பில்லாத உயிரை அறக்கடவுள் வருத்தும். எழுபத்தி எட்டாவது திருக்குறள். அன்பு அகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மரம் தளித்தற்று. உள்ளத்தில் அன்பில்லாத உயிர் இல்லற வாழ்க்கை நடத்துதல் கொடும் பாலை நிலத்தில் வற்றல் மரம் தளிர்த்தார் போன்றது. எழுபத்தி ஒன்பதாவது திருக்குறள். புறத்து உறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பிலவர்க்கு. உடம்பின் அகத்து உறுப்பாகிய அன்பு இல்லாதவர்க்கு புறத்து உறுப்புகள் எல்லாம் என்ன பயன் தரும்? என்பதாவது திருக்குறள். அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. அன்பின் வழியில் உடம்பே உயிர் போன்ற உடம்பாகும். அன்பு இல்லாதவர்க்கு உள்ள உடம்பு உயிரில்லாமல் எலும்பை தோலால் போர்த்த வெற்றுடம்பே ஆகும். அன்புடைமை அதிகாரத்தில் உள்ள குறட்பாக்களின் பொருள்களை சுருக்கமாக என் கருத்தில் பதிந்தவைகளை பதிவிடுகிறேன். எழுபத்தி ஒன்றாவது திருக்குறள். அடக்க முடியாதது அன்பு.
எழுபத்தி ரெண்டாவது, தன்னலவாதிகள் அன்பில்லாதவர்கள். எழுபத்தி மூன்று, உயிர் போன்றது அன்பு. எழுபத்தி நான்கு, நட்புக்கு வழிகாட்டுவது அன்பு. எழுபத்தி ஐந்து, இன்பமும் சிறப்பும் தருவது அன்பு. எழுபத்தி ஆறு, பகை ஒழிப்பது அன்பு. எழுபத்தி ஏழு, அன்பற்றவரை அறம் தண்டிக்கும். எழுபத்தெட்டாவது திருக்குறள், அன்பில்லாத மரம் பட்ட மரம் போன்றது. எழுபத்தி ஒன்பதாவது திருக்குறள், அன்பில்லாதவர்கள் இதயம் அற்றவர்கள். எண்பதாவது திருக்குறள் திருக்குறள் அன்பில்லாதவர்க்கு உடல் இருந்தும் இல்லாதவரே. இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குறளையும் பொருளையும் மனதில் பதிப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம், சிறப்பாக அன்புடைமை பற்றி வள்ளுவர் சொன்னதை மிக அழகாக சொல்லியிருந்தார். மிக்க நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். ஆம், அவர் பட்டிமன்ற பேச்சாளர், கவிஞர், எழுத்தாளர், விமர்சகர் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் தக்கோலத்திலிருந்து. மீண்டும் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.